வணக்கம். நான் தேனியிலேருந்து doctor பேசுகிறேன். doctor தேனியில் தான் மருத்துவராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். கடந்த 2023வது வருஷம் நந்தினி நாகரத்தினம் அப்படிங்கிற ஒரு Facebook அக்கௌண்ட்லேருந்து எனக்கு ஒரு அறிமுகம் வருது. அவங்க வந்து வழக்கறிஞர் எனவும் தன்னை வந்து என்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிறாங்க. பண்ணிட்டு என் கூட பேச ஆரம்பிக்கிறாங்க. மெடிக்கல் சம்மந்தமான டவுட்ஸ் கேட்பாங்க. நானும் வழக்கறிஞர் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தின் அடிப்படையில் அவங்ககிட்ட டவுட்ஸ் கிளியர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு 3 மாதம் 4 மாதம் கழித்து அவங்களுக்கு என்னைய பிடிச்சி போனதாகவும் என்னைய காதலிப்பதாகவும் என்கிட்ட சொல்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு லாயர் பொண்ணு செட் ஆகாது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் ஒதுங்கிடுறோம். இருந்தாலும் நம்ம ஒதுங்கினது ஏற்றுக்கிற முடியாத அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்னைய டார்கெட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச மாஃபியா கும்பல் நெட்வொர்க்கை வச்சு எனக்கு ஒருத்தவங்க அனானிமஸாக கால் பண்ணுறாங்க. அன்னோன் நம்பர்லேருந்து ஒரு கால் வருது. உங்கள் மேலே நாகர்கோயிலில் நாங்கள் ஒரு பொய் போக்சோ கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், முடிஞ்சால் நீ தடுத்து பாருன்னு சொல்கிறாங்க. நானும் நீங்கள் முடிஞ்சதை பார்த்துக்கங்கன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, என் கால் ஹிஸ்ட்ரியில் என்னுடைய சிடிஆர் ஃபைல்ஸ் இல்லீகலாக என்னுடைய சிடிஆர் ஃபைல்ஸ், எங்கள் அம்மாவுடைய சிடிஆர் ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து அதில் நாங்கள் பேசுகிற அதிகமாக பேசுகிற சில பேருக்கு நான் பல பெண்களுடைய தப்பாக பேசுனதாக மெசேஜை பரப்பி விட்றாங்க. பரப்பி விட்டுட்டு அந்த மெசேஜை பரப்பி விட்டதை தெரிஞ்சுக்கிட்ட நந்தினி என்னை காப்பாற்ற வர தேவதை மாதிரி என்கிட்ட மறுபடியும் அறிமுகம் ஆறாங்க. இந்த போக்சோ கம்ப்ளைண்ட்டை நான் பார்த்துக்கிறேன், நான் Tamil Nadu டில் ஒரு போக்சோ போர்டு மெம்பரு, எப்படினாலும் நான் உன்னை காப்பாற்றி விட்டுறேன்றாங்க. நான் சொல்கிறேன் அப்படின்னா நான் யார்ட்டையுமே பேசலை, நீங்கள் எதுக்கு காப்பாற்றணும்னு நான் சொல்கிறேன். இது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போக்சோவை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா விசாரணையே கிடையாது, டேரெக்டாக ஜெயிலு தான், ட்ரையல் கோர்ட்டில் தான் போய் விசாரணையில் நம்ம நடத்தி ட்ரையல் கோர்ட்டில் ப்ரூஃப் பண்ணி வெளியே வரணும். அது வரைக்கும் நம்ம பேர் புகழ் நம்மளுடைய லைசன்ஸ் எல்லாமே கேன்சல் ஆயிரும்னு சொல்லி என்னை பயமுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி, டிஐஜி, ஐஜின்னு சொல்லிட்டு வெவ்வேறு நம்பர்கள்லேருந்து இவங்க நந்தினியின் கான்ஃபரன்ஸ் கால் மூலமாக எனக்கு கனெக்ட் ஆகி என்னை மிரட்டுறாங்க. நானும் வேறு வழி இல்லாமல் அவங்க சொல்கிறத நம்ப ஆரம்பிக்கிறேன். நம்ப ஆரம்பித்து சரி இந்த எப்படியோ அந்த கம்ப்ளைண்ட்டை முடிச்சு கொடுங்கன்னு சொல்கிறேன். அந்த டைமில் என் தங்கச்சியுடைய கல்யாணம் இருந்ததுனால என் தங்கச்சி என் கல்யாணத்தில் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டுறாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அவங்க சொல்கிறத கேட்டு அப்பப்போ கொஞ்சம் பணம் கேட்பாங்க. ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் ஜிபேல பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கையில் ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் போக போக என்ன பண்ணுறாங்கன்னா, நீ என்னை கல்யாணம் பண்ணியே ஆகணும், இல்லாட்டினா இந்த பிரச்சனையை நாங்கள் பெருசு பண்ணுவோம்னு சொல்லி என்னை மிரட்டி என்னை டார்ச்சர் பண்ணி அடிச்சு போய் சென்னையில் வச்சு கல்யாணம் பண்ணிடுறாங்க. கல்யாணம் பண்ணிட்டு எங்கள் அப்பா நவம்பர் மாதம் இறந்து தவறிடுறாரு. அந்த எங்கள் அப்பா இறப்பிற்கு கூட என்னை விடாமல் என்னை வீட்டுக்குள்ளேயே அடைச்சி வச்சு அடித்து துன்புறுத்தி அதுக்கப்புறம் ஒரு நாள் நான் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு வந்துட்டேன். தப்பிச்சு வந்ததுக்கப்புறம் இவங்களை பற்றி நாகர்கோயிலில் விசாரிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது, அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, அப்படி ஒரு பொண்ணே கிடையாது. நானே முதல்ல பேசலை. அப்படி இருக்கும்போது எப்படி கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க நானும் விசாரிச்சு பார்த்தேன். விசாரிச்சு பார்க்கும்போது அப்படி ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் என்னை ஏமாத்தும் நோக்கத்தில், எங்கிட்ட இருந்து பணம் பறிக்கணுன்ற நோக்கத்தில் முழுக்க முழுக்க அவங்க நெட்வொர்க்கை வச்சு டோட்டலி இல்லீகலாக இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்கள பற்றி ஃபர்தராக விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சிருக்கு, 2010லேருந்தே அவங்க பல பேர் ஏமாத்திருக்காங்கன்ட்டு. அவங்க என்கிட்ட அவங்களுடைய வயசுன்னு சொன்னது 26. ஆனால் அவங்களுடைய ஒரிஜினல் வயசு 1988, 38 வயசு. எல்லாத்தையும் மறைச்சு என்னை ஏமாத்திருக்காங்க. அது போக 2010லேருந்தே பல பேர் மேலே பொய் புகார்கள் கொடுத்துருக்காங்க. இவங்க மேலே பல ரெக்கார்டுகளும் இருக்குது. பவானியில இவங்க மேலே 2010ல் ஒரு கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் 2016ல் சத்தியமங்கலத்தில் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. 2019ல் திண்டுக்கல்ல ஒரு பையன் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க இவங்க மேலே கம்ப்ளைண்ட். அது இன்னும் திண்டுக்கல் கோர்ட்டில் ட்ரையலில் ஓடிட்டு இருக்கு. அதே மாதிரி 2019ல் சின்னமனூரில் ஒரு பையன் மேலே கேஸ் போட்டிருக்காங்க. அந்த கேஸ் ரேப் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கம்ப்ளைண்ட் எம்எஃப் ஆகி அந்த பையன் திருப்பி 2020ல் இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அந்த கம்ப்ளைண்ட் இன்னும் தேனி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் இன்னும் லைவ்ல ஓடிட்டு இருக்கு. அந்த கோர்ட்டு கேஸை 7 வருஷமா வராமல் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளவும் பண்ணியும் தேனி, திண்டுக்கல், நம்ம தென் மண்டலங்கள், தேனி மண்டலம், மதுரை மண்டலத்திலேயும் ஏற்கனவே 2 புகார்கள் இருக்கு. அதுவும் லைவ்ல இருக்கு, கோர்ட்ல போயிட்டு இருக்குன்னு தெரிஞ்சும் கூட மறுபடியும் மூணாவதா இன்னொரு கம்ப்ளைண்ட்டு தேனியில் அவங்க மேலே ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. எவ்வளவு கர்வமோ எவ்வளவு ஆள் பலம் இருந்தால் இதெல்லாம் பண்ணுவாங்க, தொடர்ந்து தேனி மாவட்டத்திலே பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. நானும் அவங்க மேலே கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். 2025ல் மதுரை ஹைகோர்ட்டில் பெயில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஆள் ஃபுல்லாக அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க எல்லாருமே. அவங்களும் அவங்க கூட்டாலும் ஃபுல்லாக அப்ஸ்காண்ட் ஆயிட்டாங்க. இப்போ என்னன்னா, அப்ஸ்காண்ட் ஆனதுக்கு அப்புறமாவது எங்களை நிம்மதியாக இருக்க விட்டாங்களா? விடலை. அவங்களுடைய ஆட்கள் மூலமாக எங்களுக்கு எங்கள் சொந்தக்காரவங்கக்கிட்டையும் எங்கிட்டையும் சொல்லி எங்களுக்கு 30 லட்ச ரூபா கொடுங்க, கொடுத்தா நாங்கள் ஒதுங்கிக்கிறோம், இல்லாட்டினா உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் இல்லாமல் ஆக்கிடுவோம், நாங்கள் பெயில் வாங்கிட்டு எப்படி வெளியே வந்துடுவோம், வெளியே வந்ததுக்கப்புறம் உங்கள் குடும்பத்து மேலேயே போக்சோ கம்ப்ளைண்ட் கொடுப்போம், உங்கள் அம்மா மேலே வந்து கஞ்சா வழக்கு போடுவோம், இப்படின்ட்டு பொய் வழக்கு கண்டிப்பாக போடுவோம்னு சொல்லிட்டு திமிராக பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்க மேலே எல்லாரும் கருணை பண்ணி நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இவங்களால் பாதிக்கப்படுற கடைசியான நானாக தான் இருக்கணும். வேற யாருமே Tamil Nadu ட்டில் பாதிக்கப்படக்கூடாது. நன்றி.